வணக்கம். சுய ஜாதக அமைப்புகளில் சுக்கிரனுடைய வலிமை தான் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பணப்புழக்கம், வருமானம், வரவு, லாபம் போன்ற அனைத்து விஷயங்களையுமே தீர்மானிக்கக்கூடியது. கையில் புழங்கக்கூடிய பணப்புழக்கமாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கணும், அது சுக்கிரனுடைய பலத்தை பொறுத்து தான் உங்களுக்கு செல்வ சேர்க்கையாக சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தாலும், ஆறு எட்டாம் பாவகங்களில் மறைந்திருந்தாலும், கேதுவோடு இணைந்து கிரகண தோஷத்தில் இருந்தாலும், சூரியனோட மிக நெருக்கமாக அஸ்தங்க தோஷத்தில் இருந்திருந்தாலும், பணப்புழக்கம் அப்படிங்கிற பண வரவு, செய்த வேலைக்கு ஏற்ற சரியான அங்கீகாரமோ பண வரவான வருமான அமைப்பையோ பெரிய செல்வ சேர்க்கைகளையோ நம்மளால் அடைய முடியாது. ஸோ அதற்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது பொதுவியலான வழிபாடு முறை என்று சொல்வதுண்டு. வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடிய ராகு கால நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தேவிக்கு குங்கும அர்ச்சனை செய்து மனதார துளசி மாலை சாற்றி வழிபடும் போது அந்த விஷயத்திற்கான நிவர்த்தி தடை அமைப்புகள் விலகும்.